நண்பர்களே, இன்றைக்கு இந்திய அரசினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்குது, இல்லை தமிழ்நாட்டிற்கு எந்த மாதிரியான திட்டங்கள் வழங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தேடி தேடி பார்த்தா கூட, பூத கண்ணாடி வச்சு பார்த்தோம்னா கூட இன்னும் நமக்கு கடைசியில் மிஞ்சுவது ஏமாற்றம் தான் மிஞ்சுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடந்த 15 வருஷமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல அமைச்சர்கள் அதுக்காக போராடினாங்க. ராஜாவிலேருந்து அன்புமணி சார்லேருந்து இன்னும் எல்லாருமே போராடினாங்க. தாமரை செல்வன்லேருந்து போராடினாங்க. இப்போ சமீபத்தில் வந்து அதிமுகவினுடைய சுகாதார அமைச்சர் விஜய் பாஸ்கர் அவர்கள்லேருந்து எல்லாருமே போராடினாங்க. கடைசியில் வந்து 15 வருஷமாக தமிழனுக்கு வழங்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமன் தான் போட்டாங்க, அல்வா தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த எய்ம்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம எழுதி பார்த்துக்கக்கூடிய ஒரு பேப்பரில் மட்டும்தான் நம்ம எழுதி பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை இல்லை. ஆனால் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் குஜராத்துக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போகிறோம் அப்படின்றாங்க. குஜராத்துக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரதில் நமக்கு ஆட்சேபனை இல்லை, தாராளமாக கொண்டு வாங்க. புல்லட் ரயில் தமிழ்நாட்டுக்கு கிடையாது, ஆனால் குஜராத்துக்கு புல்லட் ரயில் அகமதாபாத்லேருந்து மும்பைக்கும் டெல்லிக்கும் நாங்கள் புல்லட் ரயில் விட போகிறோன்றாங்க. அதுவும் நமக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, விடுங்க, தாராளமாக விடுங்க. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் தேசிய ஒருமைப்பாடு எல்லாம் பேசுகிறீங்க, தமிழ்நாட்டுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாமே. உலகத்தில் நீங்கள் அணுகுண்டு, அணு உலை, அணு மின் நிலையம் அப்படிலாம் அமைக்கணும்னா அது அப்போ வந்து உங்களுக்கு குஜராத் தெரிய மாட்டேங்குது, நேராக கொண்டாந்து தமிழ்நாட்டில் போடுறீங்க. ஸ்டெர்லைட் ஆலை போடணும் அப்படின்னா அப்போ உங்களுக்கு குஜராத் தெரிய மாட்டேங்குது, நேராக கொண்டாந்து தமிழ்நாட்டில் போடுறீங்க. சிப்காட் தொழிற்சாலை, கெமிக்கல் ரசாயன தொழிற்சாலைகள் அப்படின்னா வந்துச்சுன்னா உங்களுக்கு குஜராத் தெரிய மாட்டேங்குது, நேராக தமிழ்நாட்டில் கொண்டாந்து போடுறீங்க. ஆனால் இந்த மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனை, உயர்கல்வி நிலையங்கள் அந்த மாதிரி யோசிக்கும் போது மட்டும் தமிழ்நாடு உங்களுக்கு ஏன் தெரியல அப்படிங்கிறதான் நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள்லாம் கேட்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை எங்களுக்கு கொடுங்க ஐயா, இரட்டை ரயில் பாதை கொடுங்க. சும்மா 40 கிலோமீட்டர் வேகத்தில் தமிழ்நாட்டினுடைய ரயில் போக்குவரத்து நடந்துட்டு இருக்கு. நைட்டு ஏறி சாயங்காலம் ஏறி உக்காந்தோம்னா மறுநாள் காலை வரைக்கும் போகுது திருநெல்வேலிக்கே ட்ரெயின், 40 கிலோமீட்டர் ஸ்பீடு. அப்போ இதெல்லாம் வந்து வேகப்படுத்துங்க அப்படின்னா இரட்டை பாதையே கிட்டத்தட்ட 70 வருஷமா போட்டுட்டு இருக்காங்க, இன்னும் போட்டு முடிஞ்ச பாடில்ல. இன்னும் 70 வருஷம் கழிச்சும் இந்தியா இருக்குமா இருக்காதான்னு தெரியாது, ஆனாலும் இரட்டை பாதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற நிலை தான் தமிழ்நாடு இருக்கிறது. இதெல்லாம் மாற்ற வேண்டாம். நாங்கள் கேட்கவே இல்லை, எங்களுக்கெல்லாம் தடுப்பூசி போடுங்க அப்படின்னு நாங்கள் கேட்கவே இல்லை. அனைவருக்கும் தடுப்பூசி திட்டம் அதை வந்து நீங்கள் முதன் முதல்ல குஜராத்தில் ஆரம்பித்து குஜராத்தில் ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கக்கூடிய சாதக பாதங்களை அம்சங்கள்லாம் நாங்கள் ஆராய்ந்து அதற்கு பிறகு நாடு முழுக்க அமுல்படுத்துவோம்னா பரவாயில்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் ஆராய்ச்சி விஷயங்கள்லாம் மட்டும் நேராக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடுறீங்க. எல்லாருக்கும் தடுப்பூசி திட்டம் தமிழ்நாட்டில் ஆரம்பித்து தமிழ்நாட்டில் போடப்படுகின்ற குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஆராய்ந்து அறிந்து தான் கடைசியாக குஜராத்துக்கு போடுவோம் அப்படின்னு அதுக்கு மட்டும் பேக் அடிக்கிறீங்க. அணு உலை அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டுக்கு அனுப்புறீங்க. ஆனால் எய்ம்ஸ் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையை ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதான் எங்களுடைய வருத்தம். தயவுசெய்து தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இந்தியாவில் ஒரு அங்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி ரூபாய் எங்களுடைய வரி பணம் டெல்லிக்கு போகுது. அது எங்கே போகுதுன்னா தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு திரும்ப வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 கோடி ரூபா மட்டும்தான் இங்கே திரும்ப ரிட்டர்ன் ஆகுது. பேலன்ஸ் 2,60,000 கோடி ரூபாய் எங்கே போய் எந்த கடலில் கலக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் சிவாஜிக்கு சிலை வைக்கிறேன், படையலுக்கு சிலை வைக்கிறேன், யாருக்காவது சிலை வச்சுட்டு போங்க. ஆனால் எங்களுக்கும் கொஞ்சம் மக்கள்லாம் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கணும். எங்களுக்கு வந்து ஒரு மருத்துவமனை கொடுங்க, கல்விக்கூடங்களை கொடுங்க. இங்கே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரிகளை நீட்டுங்கிற பேரால வடநாட்டு மாணவர்களை இங்கே சேர்க்காம எங்கள் நாட்டு மாணவர்களை இங்கே சேர்ப்பதற்கான வழிவகை செய்யுங்கள். தேசியம் என்பது பெயரில் மட்டும், எழுத்தில் மட்டும், வார்த்தையில் மட்டும் சொன்னால் போதாது. அது உண்மையிலேயே செயலாக்கம் பெற வேண்டும். இது எங்களுடைய தேசம் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கெல்லாம் வரணும். அது வருவது எங்கள் கையில் இல்லை, உங்கள் கையில் இருக்கு அப்படிங்கிறதையும் ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது. குஜராத்தையும் தாண்டி இந்தியா என்ற ஒரு தேசம் இருக்கிறது என்பதை பிரதமர் அவர்களும் மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு சாதாரண குடிமகனுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.